சுபா, அந்த நாற்காலியை எடுமா. ம், இங்கே தான் போடு. அந்த டேபிளில் இருக்கிறது எல்லாமே எடுத்து ஓரமாக வெய்யி. ராதா, டிஃபன் எல்லாம் மணக்கிறாப்பில் இருக்கணும், அப்புறம் ஏதும் ஆயிடக்கூடாது. வீடு அல்லோல கல்லோலப்பட்டது. அடுத்த வீட்டுக்காரர் எல்லாருமே கண்களை அகல விரித்து வாசலிலிருந்து எட்டி எட்டி பார்த்தார்கள். காரணம், சுபாவின் அப்பா மிகுந்த கோபக்காரர். அப்பா அப்பா, யாரோ வாசல்ல கார்லேருந்து இறங்குறாங்கப்பா. என்னம்மா? இதோ வந்துட்டேன், இதோ வர்றேன். வேகமாக வாசலுக்கு ஓடினார். வாங்க வாங்க, காரை எப்படி ஓரமாக நிறுத்துங்க, வரவேற்று வழி செய்தார். இவ்வளவும் சுபாவின் பெண் பார்க்கும் படலத்துக்காகத்தான். முதலாவதாக வந்த இந்த இடம்தான். பையன் பிஇ படித்துட்டு பொதுப்பணித்துறையில் வேலை பார்க்குறான். பெயர் சுந்தரபாண்டியன். பெயருக்கேற்ற அழகுதான். பார்க்க அழகாகத்தான் இருக்காங்க. நமக்கேற்ற உயரம், வெளியே போனால் பொருத்தமான ஜோடின்னு சொல்கிற மாதிரி. பெற்றோருடன் வந்தவன் அமர்ந்தவுடன் வீட்டை ஒரு நோட்டம் விட்டான். சுபா சுமாரான அலங்காரத்துடன் வந்தா. அவள் மேல் வைத்த கண்ணை சுந்தர் எடுக்கவே இல்லை. கணக்கு போட்டு பார்த்தபடியே வேலையும் நல்ல வேலை தான், பிறகென்ன நம்ம நல்லா வரலாம் என்று நினைத்தபடியே மகிழ்ந்தான். அவனது அம்மா அப்பா இருவருமே மகனை பார்க்கிறார்கள். மகனது முகத்தில் தெரிந்த பளிச்சு வெளிச்சத்தில் மனம் மகிழ்ந்து போகிறார்கள். சுபா உள்ளே சென்று விட்டாள். அவள் பரவாயில்ல, மனதிற்குள் எல்லாருமே பார்க்க நல்லவங்களா தான் தெரிகிறாங்க, மாப்பிள்ளையும் பார்க்க ஓரளவு சுமாராக தான் இருக்கிறாரு என்று மனதை முதலில் எடை போட்டுவிட்டு பிறகு முகத்தை எடை போட்டாள். இடையே ஒரு சிறிய கல்யாண கனவும் வந்து செல்லாமல் இல்லை. மாப்பிள்ளையின் தாய் சேலையை போர்த்தி கொண்டு மிகவும் பதவிசாக லௌகீகம் பற்றி பேச ஆரம்பிக்கலாமா என்று கணவனுக்கு அன்பு கட்டளையை கண்ணால் இட அவருமே சுபாவின் அப்பாவுடன் அதை பற்றி பேச ஆரம்பித்தார். நீங்கள் பொண்ணுக்கு என்ன வேணும்? நீங்கள் பொண்ணுக்கு என்ன போடுவீங்க? ஏதோ எங்களால் ஆனது போடுவோம். நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். ஐம்பது பவுன் நகை, பத்தாயிரம் ரொக்கம், மீதி சாமான்கள் எல்லாம் உங்கள் இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணுங்க. வருங்கால மாமியார் பட்ஜெட் போட அடுத்த அறையிலிருந்த சுவரோடு சுவராகிவிட்ட சுபா திடுக்கிடுகிறாள். பற்களை மெல்ல கடிக்கிறாள். கைகளை பிசைகிறாள். கால்கள் ஓரிடத்தில் நிற்க முடியாமல் தவிக்கிறது. முதன் முதலாக நேரில் கண்டவள் அந்த பெண்மணியை ஒரு வார்த்தையாவது உரைக்கும்படி கேட்க வேண்டுமே என்று நினைக்கிறாள். வருங்கால மாமியார் பெண்ணின் ஜாதகத்தை பற்றி கூறுகிறாள். உங்க பெண்ணுக்கு நல்ல ஜாதகம், ஏழுல குரு இருக்கிறான், ரேவதி நட்சத்திரம் வேற, எங்களுக்கு இதனால கூட இந்த இடத்தை விட மனசில்லை என்று ஆதங்கத்துடன் கூறுகிறார். டிஃபன் சாப்பிட்டார்கள். வந்தவர்களை வாசல் வரை சென்று வழி அனுப்பிவிட்டு வந்த சுபாவின் பெற்றோர் சற்றே மனக்கவலையுடன் அமர்ந்தார்கள். மின் விசிறியை ஓடவிட்டார்கள் வீட்டிலிருந்தவர்கள். மனதுக்குள் பொறுமை கொண்டிருந்த சுபா, ஏன்பா இப்படியெல்லாம் போட்டு தான் என் கல்யாணம் நடக்கணுமா? தெரிஞ்சிருந்தா எவனையாவது நல்லவனா பார்த்து லவ் பண்ணியிருப்பேனே என்றாள். அப்பாவோ, என்னம்மா பண்ணுறது, நீ நல்லா இருந்தா தானே எங்களுக்கும் சந்தோஷம், அதுக்காக எதுனாலும் செஞ்சுதான் ஆகணும் என்றார். எப்படியோ நிச்சயதாம்பூலம் வர சென்றாகிவிட்டது. நிச்சயதாம்பூலம் நல்ல முறையில் முடிந்தது. சுபாவுக்கு போட வேண்டிய நகைகள் முதல் சீர்வரிசை அனைத்துமே செய்தாகிவிட்டது. இன்னும் இரண்டு மாதத்தில் திருமணம். சுபா ஓரளவு மகிழ்ச்சியுடன் தான் இருந்தாள். அன்று சுபாவின் வருங்கால மாமியார் சொல்லி அனுப்பியதாக ஒரு செய்தி வந்தது. கல்யாணம் நடந்த ஒரு வாரத்துக்குள்ள மாப்பிள்ளைக்கு ஒரு யமஹா மோட்டார் சைக்கிள் புதுசாக வாங்கி தரணுமா, அத்தோட கல்யாணத்தை ரொம்ப கிராண்டாக வித் ரிசப்ஷனோட பண்ணணுமா, மற்றவங்களுக்கு தாம்பூலத்துக்கு தேங்காய் தந்து அனுப்பணுமா. கேட்ட அப்பாவோ சோபாவில் தலை சரியாக உட்கார்ந்து விட்டார். அடக்கடவுளே, எப்படியோ முடிஞ்சோன்னு இருந்தால் தொடர்கிற மாதிரி நீண்டுகிட்டே போகுதே இவங்க பட்டியல். அனைவரும் முகமெல்லாம் சோகத்தோடு அமர்ந்திருந்தார்கள். சுபா மாலையில் வேலைக்கு சென்றுவிட்டு வருவது பக்கத்து வீட்டின் லேசான கம்பிவேலி மூலம் தெரிந்தது. வீட்டின் கம்பிகேட்டை திறந்தவள் வீட்டுக்கு முன் உள்ள போர்ட்டிகோவில் எல்லாரும் அமர்ந்திருப்பது கண்டாள். என்ன பெரிய ஆலோசனை என்றாள். ஒண்ணுமில்லை என்று அப்பா ஈனஸ்வரத்தில் இழுக்க அம்மா அத்தனையையுமே அருவி போல கொட்டினாள். சுபா நடந்ததை அறிந்தாள். அவ்வளவுதான், என்னென்ன நினைச்சிட்டு இருக்கிறானுங்க, ஏதோ உங்களால தான்பா இந்த கல்யாணத்துக்கே நான் ஒத்துக்கிட்டேன், இப்போ நிச்சயம் கூட ஆயாச்சு, இனிமே எவனும் கட்டிக்க மாட்டான்னு நினச்சிட்டு இத்தனையும் பண்ணுறாங்களா? நான் அப்போ கூட ஒன்றும் வரவனோட செலவில் வாழணும்னு கட்டாயமாக இல்லை இல்லை, எனக்குன்னு வேலை ஒன்று இருக்குது. இப்படி ஒன்று ஒன்றா கேட்குறவங்க நாளைக்கு கல்யாணம்னா இன்னைக்கு இன்னும் பத்து சவரன் வேணும் வைங்கன்னு சொல்லுவாங்க, அப்போ என்ன பண்ணுவீங்களா? பெரியவரை தன் கேள்வியால் சிக்க வைத்தாள் சுபா. சொல்கிறேன்னு ந நல்லா கேட்டுக்கோங்கப்பா, எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம், இது வரைக்கும் செலவானது எல்லாமே போகட்டும், இனிமே எவனாவது பொண்ணுன்னு கேட்டு வரட்டும், அப்போ நல்லவனாக இருந்தால் கட்டிக்கிறேன், அவனும் இவனை மாதிரியே கேட்டான்னா கல்யாணத்துக்கு ஒரு டாட்டா சொல்லிடுறேன், அவனையும் ஓட ஓட விரட்டுறேன் என்றவள் டக் டக் என்று ஓசை எழுப்பி ஆக்ரோஷமாக நடந்து சென்றாள். ச்ச, காதலித்து கல்யாணம் செய்து கொள்வதே சிறந்தது போல என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்டாள் சுபா.